நெருக்கடியான காலகட்டங்களில் எளிய மக்கள் செய்யும் அர்ப்பணிப்புகள் சாதாரணமில்லை. நிறைய நேரங்களில் அது வெளியே தெரிவதும் இல்லை. ஒரு உயிர்கொல்லி தொற்று நோய் வருது, எல்லாரும் ஓடி ஒளிஞ்சுக்கங்க அப்படின்னு அரசாங்கமே சொல்லும் பொழுது நம்மால் ஏதும் செய்ய முடியாதா என்று பொது சேவைக்கு வருபவர்களை உற்று நோக்கினால் மிக சாதாரண மனிதர்களாகவே இருப்பார்கள். நாம் செய்யும் வேலைக்கு சம்பளமும் தருகின்றார்கள். வேறு வழியே இல்லை, இதை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இது போன்ற அசாதாரண சூழலில் வேலைக்கே வரமாட்டார்கள். சேவை மனப்பான்மை மரபணுவில் ஊறிப்போய் இருப்பவர்களே எந்த ஒரு தொற்று நோய்க்கும் பயப்படுவது இல்லை. தொழு நோயாளிகளை கண்டு விலகி ஓடியவர்கள் மத்தியில் ஒருத்தி மட்டும் தன்னால் முடிந்தவரை தொட்டு தூக்கி வைத்தியத்திற்கு அனுப்பினாள். அதனால்தான் வெறும் தெரேசா அன்னை தெரசாவாக உருவெடுத்தார். முன்பின் தெரியாத எவரோ தொடப்போகும் கம்பியில் வைரஸை தேடி தேடி அழிக்கிற அர்ப்பணிப்புடன் கூடிய சேவை உணர்வு இருக்கின்றதே, அதுதான் கடவுள். நம்மை காப்பாற்ற வேண்டும் என்ற நேரத்திற்கு கடவுளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சக மனுஷியாகவோ மனிதனாகவே இருந்தாலே போதும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.